பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ, ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
சென்னையில் செய்யப்பட்டுள்ள மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து வடசென்னையின் பல பகுதிகளில் அமைச்சர் சேகர்பாபு, மேயர் பிரியா ஆய்வு செய்தனர். பதினைந்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்தால் பிரச்சனை இல்லை, மிக்ஜாம் போல மழை பெய்தால் சிக்கல்தான் என்றார்.
பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக பல்வேறு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தது. அதன் தொடர்ச்சியாக கடந்த தீபாவளி அன்றும் மறுநாளும் பெய்திருக்கக்கூடிய மழையில் ஆறு சென்டிமீட்டர் மழை வந்து ஆவரேஜாக சென்னை மாநகராட்சி முற்றிலுமாக பதிவாகியிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மண்டலம் மண்டலம் வாரியாக ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் தொடர்ந்து ஆய்வுக் கூட்டம் நடைபெறுகிறது. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தாழ்வான பகுதிகளும் நேரடியாக சென்று அந்தந்த பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் ஆய்வினை மேற்கொள்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு மண்டலம் ஐந்து துறைமுகம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு உட்வாஸ், கல்யாணபுரம், கல்யாணபுரம் பள்ளம் மற்றும் இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் ஆய்வினை மேற்கொண்டிருக்கோம். தொடர்ந்து இன்றைக்கு மூன்றாவது நாளாக இந்த பகுதிகளை ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் மண்டலம் ஐந்துக்குட்பட்டு மிகவும் தாழ்வான பகுதியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலாக குடும்பத்தர்கள் இங்கே வாழ்ந்து வருகிறார்கள். இந்த ஆய்வின் பொழுது மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களும் மற்றுரிய வட்டார துணை ஆணையர் ரவி சார் அவர்களும் மண்டல குழு தலைவர் அண்ணன் ஸ்ரீராமுலு அவர்களும் உட்பட மாமன்ற உறுப்பினர் அனைவருமே இதில் பங்கேற்றனர். இந்த உட்வாஸ் பகுதி பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக கெனால் பகுதியை ஒற்றியுள்ள குடியிருப்புகளாக இருக்கக்கூடியது. இந்த பி கெனால் வந்து இந்த பகுதிகளில் இருக்குது. இந்த பி கெனால் இது மட்டும் இல்லாத ஓட்டேரி நாலா வந்து இதோட ஜாயிண்ட் ஆகுது. ஓட்டேரி நாலா பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் பகுதி, கொளத்தூர் பகுதி, திருவிகா நகர் பகுதி, இந்த மாதிரி பகுதிகள் தண்ணி அனைத்துமே வந்து ஓட்டேரி நாலா மூலியமாக பி கெனாலில் தான் வந்து இணைகிறது. அதனால இன்றைக்கு இந்த பி கெனால் ஆய்வினை மேற்கொண்டோம். கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு வந்து மாநகராட்சி சார்பாக வந்து இந்த டீசல்டிங் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்று வருகிறது. அந்த பணியினை இன்னைக்கு ஆய்வினை மேற்கொண்டிருக்கோம். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் ஓட்டேரி நாலாக்கு உட்பட்ட பகுதியும், அதே போல் விருகம்பாக்கம் கெனால் பகுதியும், அதே போல் சவுத்தில் இருக்கக்கூடிய வீராங்கல் ஓடை பகுதியும் வந்து டபிள்யூஆர்டி துறை மூலமிருந்து இன்றைக்கு சென்னை மாநகராட்சியிடம் வசை வகைப்பாடுக்கு மாற்றி இருக்கிறது. மாநகராட்சி சார்பாக அந்தந்த கெனால் பகுதிகளும் வந்து டீசல் பணிகள் வந்து துவங்கப்பட்டு சிறப்பாக நடைபெறுகிறது. பாட்ஹோல்ஸ் எத்தனை இருக்குன்றதை கணக்கு எடுத்திருக்கோம். இரண்டாயிரம் பகுதிகளில் வந்து அந்த மாதிரி பாட்ஹோல்ஸ் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வார்டு வாரியாக வந்து அன்றன்ற நாளுக்கே வந்து அந்த பேட்ச் ஒர்க் வந்து நடைபெற்று வருகிறது.
இந்த மலைக்கு லோ லைன் ஏரியாலாம் ஐடென்டிஃபை பண்ணி அங்கே என்ன ப்ரிகாஷன் எடுத்துக்கணும் ஃபார் ஆல் ஓவர் இந்த சிட்டி?
இந்த இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஆறு பகுதிகளில் வந்து லோலைன் ஏரியான்னு கண்டறிந்து ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன்பதாக பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் கூட தண்ணீர் தேக்கம் ஏற்பட்ட சூழல் இருந்த நிலையில் இன்றைக்கு ஒரு இரவில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து இந்த தண்ணியை வந்து வெளியேற்றக்கூடிய சூழல் வந்து உட்கட்டமைப்புகள் மாண்புமிகு முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிறார்.
மேம், எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் உடனடியாக வெள்ள நீர் வெளியேறக்கூடிய வகையில் சென்னை மாநகராட்சியோட உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்கு மேடம்?
இன்றைக்கு நம்ம மான் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இந்த மழைநீர் வடிகால் வந்து முக்கியமான பிஆர்ஆர் சாலை என்று குறிப்பிடக்கூடிய பகுதிகளில் வந்து இந்த கட்டமைப்பு வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும், சென்னை வந்து அன்பிளான்டு சிட்டி, நிறைய கெனால் இருக்கக்கூடிய பகுதி. பொதுமக்களும் வந்து நீர்நிலை பகுதிகளில் நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கிறாங்க. அவர்கள் இருக்கக்கூடிய சூழலில் வந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்தால் அது உடனே வெளியேறதுக்கான சூழல் இருக்கிறது. மிக்ஜாம் புயல் போல் நாற்பது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்தால் அதற்கான பணிகள் வந்து மாநகராட்சி சார்பாக ஆல்டர்னேட்டாக மோட்ரு பொருத்தப்பட்டிருக்கிறது. அதன் மூலியமாக உடனே வெளியேற்றதுக்கான பணிகளை மேற்கொள்ளும்.
Whether Chennai is fully occupied and made of every aspect, what do you what do you think?
தமிழடா English channel.
எப்படி எப்படி வந்து இந்த கடைசியில் இருக்கக்கூடிய காலம் முழு ரொம்ப மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம ஃபேஸ் பண்ண கரெக்டாக நம்ம இருக்கோமா எப்படிங்கிறது சார்.
மறுபடியும் சொல்லுங்க.
இது நம்ம இப்போ மழை ஹெவியாக பெ பேஞ்சிச்சுன்னா சென்னை வந்து ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கோமா? த கவர்மெண்ட் ரெடியாக இருக்காங்க? இருங்க.
என்ன, நான் அதுதான் எல்லாம் விளக்கம் சொல்றேன்.